ஆந்திர மாநிலம் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டம் செஞ்சேரி குண்டாவை சேர்ந்தவங்க மேரி ஜோதி. நிறை மாத கர்ப்பிணியான இவங்க அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. நேற்று முன்தினம் மேரி ஜோதிக்கு பெண் குழந்தை பிறந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து நேற்று மதியம் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்காங்க. பின்னர் மருத்துவமனையிலிருந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு போறதுக்காக ஆட்டோல வந்திருக்காங்க. போகக்கூடிய வழியில மலையிலிருந்து வரக்கூடிய ஓடையில மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. இதனால ஆட்டோ டிரைவர் ஓடையை கடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதையடுத்து உறவினர் ஒருவர் மேரி ஜோதிய தோல்ல அமர வச்சு சுமந்துகிட்டு வெள்ளத்தை கடந்திருக்காரு. மற்றொருவர் கை குழந்தையோட உயிரை கையில பிடிச்சபடி ஆபத்தான முறையில ஓடையை கடந்து மறுகரைக்கு போயிருக்காரு. இந்த சம்பவத்தை அங்கிருந்த சிலர் தங்களுடைய செல்போன்ல வீடியோ பதிவு செஞ்சு சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது போன்ற அவல நிலைக்கு முடிவு கட்ட பாலம் அமைக்க வேண்டும்னு நெட்டிசன்கள் வலியுறுத்திட்டு வராங்க.